வயசானாலும் உங்க ஸ்டைலும் சிரிப்பும் இன்னும் அப்படியே இருக்குன்ற டைலாக்கு படையப்பா திரைப்படத்துல வரும். என்னதான் அது சினிமா டைலாக்கா இருந்தாலும் நம்ம சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு கச்சிதமா பொருந்திருக்குன்னு தான் சொல்லணும். ஆமாங்க, நம்ம சூப்பர் ஸ்டார் அவர்கள் தன்னோட நூத்தி எழுபத்தோராவது படமான கூலி படத்துல லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷன்ல நடிச்சிட்டு வராரு. Age is just a number என்ற வரிகளுக்கு ஏற்ப தன்னோட எழுபத்தி மூணாவது வயசுலயும் நம்ம சூப்பர் ஸ்டார் அவர்கள் ரொம்ப ஆக்டிவா கூலி படத்துல நடிச்சிட்டு வராரு. சமீபத்துல கூலி படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிளான Manasilaayo என்ற பாடல் வெளியாகி செம ட்ரெண்டா போயிட்டு இருக்கு. அதை தொடர்ந்து கேரள மக்களின் அறுவடை திருநாளான ஓணம் பண்டிகைக்கு வாழ்த்து தெரிவிக்கும் வகையில் முப்பது வினாடி ஓடக்கூடிய வீடியோ ஒன்றை கூலி படத்தோட படக்குழு வெளியிட்டு இருக்காங்க. முப்பது வினாடி ஓடக்கூடிய அந்த வீடியோல நம்ம சூப்பர் ஸ்டார் அவர்கள் மேக்கப் இல்லாம டான்ஸ் ஆடி இருப்பாரு. முதுமைன்ற விஷயம் அவரோட தோற்றத்துல தெரிஞ்சாலும் பர்ஃபார்மன்ஸ் வகையில பாத்தீங்கன்னா தலைவர் இன்னும் ரொம்பவே ஆக்டிவா இருக்காருன்ற விஷயத்த முப்பது வினாடி ஓடக்கூடிய அந்த வீடியோவை பார்க்கறது மூலம் எல்லாரும் தெரிஞ்சிக்க முடியும். லயன் is always lion என்ற டைலாக்கு நம்ம சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு கச்சிதமா பொருந்துற மாதிரி அமைஞ்சிருக்கு இந்த முப்பது வினாடி ஓடக்கூடிய வீடியோ. இதனால திரைப்பட ரசிகர்கள் மத்தியில கூலி படத்திற்கு மீதான எதிர்பார்ப்பு ரொம்ப கூடியிருக்கு. இது போன்ற காணொலிகளை காண தொடர்ந்து இணைந்திருங்கள் தின அஞ்சல் தமிழ் சேனலுடன். காணொலி பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.